Kosala நாட்டுக்கு தலைநகரம் அயோத்தி. யுத்தம் இல்லாத ஊர் அயோத்தி, சாந்தி நிகேதனம். அந்த அயோத்தி மாநகரத்திலே சூரியகுலத்திலே பிறந்த அஜனுக்கும் இந்துமதிக்கும் மகனாக வந்தவர் தசரத சக்கரவர்த்தி. 10 ரதங்களை வென்றவர். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, அக்னி, நிருதி, வாயு, ஈசானம், ஆகாசம், பாதளம், 10 தேரை வென்றவர். அது உள்ளுரை பொருள் என்ன? மெய், வாய், கண், நாசி, செவி, வாக்கு, பாணி, பாதம், பாயு, பத்தம், தச இந்திரியங்களை வென்றவர். இந்த நாவை வெல்லணும், தின்னுகினே இருக்கக்கூடாது. இன்னொருவன் மனைவியை பார்க்கிற போது கண்ணு குருடா இருக்கணும். நாலடியாரில் ஒரு பாட்டு, எவன் ஒருவன் பிற ரகசியம் பேசுகிற போது காது செவிடாயிருக்கிறானோ அவன் உத்தமன். பிறரு மறையின் கட்செவிடாய் திறனறிந்து ஏதிலார் இற்கண் குருடாய் புறங்கூற்றின் மூகையாய் நிற்பானேல் யாரும் அறங்கூற வேண்டாம் அவர்க்கு. இன்னொருவர் எழுந்து போனவுடனே புறங்கூறக்கூடாது, நாக்கை வெல்லணும், இந்த கண்களை வெல்ல வேண்டும். 10 இந்திரியங்களை வென்றவர்கள் தான் ஞானிகள் என்று அருணகிரிநாதர் பாடுறார். தசரதுக்கு குழந்தை இல்லைன்னு 3 மனைவி, கௌசலை, கைகேசி, சுமதி. அது இல்லாத வேறு வேறு பெண்மணிகளை அவ்வப்போது மணந்து கொண்டார். ஆசை பற்றி இல்லை, மகப்பேறுகள். ஒரு செய்தி அநேகருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த 350 மனைவிகளை மணந்து கொண்டாரே, அதில ஒரு அம்மையார் வயிற்றிலே தசரதுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. நம்மள வெகு பேருக்கு தெரியாது தசரத ராஜாவுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண்ணுக்கு சாந்தைன்னு பேர் வச்சாங்க. அதை உத்தான பாதன் மகன் ரோமபாதனுக்கு ஸ்வீகாரம் பண்ணி கொடுத்து விட்டார். தொடர்பு விட்டு போச்சு. அந்த உத்தான பாதன் சாந்தை என்ற பெண்ணைத்தான் கலைக்கோட்டு முனிவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். கலைக்கோட்டு முனிவர் தசரத ராஜாவுடைய மருமகன். இது நம்மள வெகு சில பேர் தெரிஞ்சிருக்கான், பலருக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாருமா ஆழமா படிக்கிறாங்க. ஆனா எங்க குலத்திலே குழந்தை இல்லாதவங்களே கிடையாது. ஸ்ரீமன் நாராயண நாபிக்கமதிலே பிரம்மதேவர் தோன்றினார். பிரம்மாவுக்கு மரீச்சி பகவான் தோன்றினார். மரீச்சி பகவானுக்கு காசிபர் தோன்றினார். காசி முனிவருக்கு அதிதி வைத்த ஆதித்த பகவான் தோன்றினார். ஆதித்தனுக்கு மனு, மனுவுக்கு மாந்தாதா, மாந்தாதாவுக்கு குட்சி, குட்சிக்கு விகுச்சி, விகுச்சிக்கு வருணன், வருணனுக்கு சீர்கவாகு, சீர்கவாகு இச்சுவாகு, இச்சுவாகு சித்திரேஸ்வரன், சித்திரேஸ்வரன் அசமஞ்சன, அசமஞ்சன, அசமஞ்சனுக்கு அம்சுமான், அம்சுமானுக்கு திலீபன், திலீபனுக்கு பகீரதன், பகீரதனுக்கு கல்மாஷபாதன், கல்மாஷபாதனுக்கு அம்பரீஷன், அம்பரீஷனுக்கு நாபாகன், நாபாகனுக்கு சுப்பிரபோதன், சுப்பிரபோதனுக்கு ரகு, ரகுவுக்கு கோகில பிரியன் கோகில பிரியனுக்கு இஷ்டப்பிரியன், இஷ்டப்பிரியனுக்கு அஜன், அஜனுக்கு தசரன் 46 தலைமுறையாக மறிவில்லாத சூரிய வங்கிசம் இது வளரும் வங்கிசமாச்சே. மழை பெய்தடி
மறைந்தா போல் எந்த மத்தியிலே இன்று போச்சே.
60,000 வருஷம் வருது அரசு தாங்கி
யாரை கொண்டு திருந்தும்
குறையில்லாத சஞ்சீவி மருந்து கொடுக்கும் தெய்வம் தானே
கிடைக்கும். பாக்கியம் நான் இருந்ததென்ன சாக்கியம்.